ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் பதினேழு. அம்மா அப்பா அக்காவை பார்க்கும் வரை இவரை பகச்சிக்கவே கூடாது. எனக்கு வர்ற கோபத்துக்கு இவர் அப்படியே நாலு அடி அடிக்கணும்னு தோணுது. ஆனால் என்னால் அடிக்க முடியாதே. எத்தனை வருடம் ஆனாலும் சொந்தக்காரங்க எல்லாரும் என்னை ஓடிப்போனவன்னு தானே சொல்லுவாங்க. எனக்கும் என் அம்மா அப்பாவுக்கும் தீராத அவமானத்தை கொடுத்துட்டாரு. வரட்டும் என்று கருவி கொண்டாள். சரியாக அந்த நேரம் கரண்ட் போக ஒரே அமைதி. வெளியே ஏதோ ஒரு சத்தம் கேட்க இவளுக்கு பயத்தில் உடல் தூக்கி போட்டது. எங்கோ நரியா நாயோ ஊளையிட அவ்வளவுதான். அவளுக்கு பயத்தில் நாக்கு வறண்டு விட்டது. உடல் நடுங்க அந்த இருட்டில் குத்து மதிப்பாக சோஃபா பக்கம் ஓடி இருட்டில் அவன் மேல் பொத்தென விழுக ஐயோ என்று அலறியபடி ஆலிவன் எழுந்து கொள்ள பார்க்க அவனால் முடியலை. ஏதோ ஒரு பெரிய வெயிட் அவன் மேல் விழுந்திருக்கு என்று தெரிந்தது. அது என்ன என்று அறிய மேலே கிடந்ததை மேலே கிடந்ததை மெல்ல தொட்டு தடவி பார்க்க அதையெல்லாம் உணரும் நிலையில் ஜோவிதா இல்லை. பயத்தில் அவன் மேல் விழுந்து அவனை கட்டிக்கொண்டு பயத்தில் கண்ணை மூடிக்கொண்டாள். முதலில் ஒன்றும் புரியாமல் தடவின ஆலிவன் கைக்கு ஜோவிதாவின் இடைதான் தட்டுப்பட்டது. முழுமுழுவென்று அந்த இடையை கைகள் தழுவிய போதுதான் அவனுக்கு சொர்ரென்று மின்னல் தாக்கின மாதிரி தன் மேலே விழுந்து கிடப்பது ஜோவிதா என்று புரிந்தது. ஏய் எருமை, எதுக்குடி இப்படி விழுந்து கிடக்க, மூச்சு முட்டுது ஜோவிதா என்று அவன் கத்த, ம் நான் மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு, மாட்டேன், சுத்தி பாருங்க எவ்வளவு இருட்டா இருக்குன்னு என்று சொல்ல, ஆமாம் கரண்ட் இல்லை, இருட்டாக தான் இருக்கும், எழுந்து போய் ஜென்ரேட்டர் போயிட்டா தான் லைட் எரியும், நீ இப்படி என்னை எழுப்பி விடாமல் புடு பிடிச்சிக்கிட்டா என்னடி அர்த்தம், எழுந்துரு என்றான். அவள் பயத்தில் முடியாது என்று தலையாட்ட அவள் தலை அவன் கன்னத்தில் உரசியது. அப்போதுதான் இனிமையான வாசம் ஒன்று அவன் நாசியில் ஏற அவன் ஒரு நிமிடம் அந்த வாசத்தில் அமிழ்ந்துதான் போனான். பிறகு தன் மார்பில் பதிந்து இருந்தவளை வலுக்கட்டாயமாக பிடித்து இழுத்து சற்று நகர்த்தியவன், விடு ஜோவி என்று மல்லு கட்டித்தான் வெளியே வந்தான். திரும்பவும் அட்டை மாதிரி வந்து ஒட்டி கொண்டாள். என்னடா இது பெரிய தொல்லையா இருக்கு என்றவன், பொண்ணுங்க பயத்துல இப்படி கட்டிப்பிடிக்கிறீங்க, நாங்க சரின்னு போயிடுறோம், உங்க பயத்தை புரிஞ்சுக்கிறோம், ஏன் ஆண்களில் பயந்தவர்கள் இருக்கக்கூடாதா? அப்படிப்பட்ட ஆண்கள் பெண்கள் க பெண்களை கட்டிப்பிடிச்சா சும்மா விடுவீங்களா? பஞ்சாயத்தை கூட்டிட மாட்டீங்க? எல்லாம் உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம் என்று புலம்பியவன் மெல்ல தன் போனை எடுத்து ஆன் பண்ணியவன் அவளை பார்க்க அவள் கண்ணே திறக்கலை. கெட்டியாக அவனை பிடித்து கொண்டு இருந்தாள்.
அவன் மெல்ல நடந்து போக, ஐயோ என்னை விட்டுட்டு போகாதீங்க என்று அவள் பதற, ஏய் தள்ளு, ரிமோட்டை தேடி எடுத்தா தான் ஜென்ரேட்டர் ஆன் பண்ண முடியும் என்றவன் ஃபோன் வெளிச்சத்தில் ரிமோட்டை தேட ஹாலில் இருந்த டேபிளில் பார்த்த ஞாபகம் வந்தது. மெல்ல கிட்டத்தட்ட அவளை தூக்கின மாதிரி நடந்து சென்று ரிமோட்டை எடுத்து ஜென்ரேட்டரை ஆன் பண்ண லைட் எரிந்தது. ஏசி காத்து ஜில்லுன்னு உடம்பில் பட்ட பிறகுதான் மெல்ல கண்விழித்து பார்க்க அவன் அவளை முறைத்தபடி நின்றான். ஐயோ இந்த கடுவன் பூனை ஏன் இப்படி முறைக்குது என்றபடி சுற்றுமுற்றும் பார்க்க அப்போதுதான் அவன் கோபத்திற்கான காரணம் புரிந்தது. அவள் அவன் மேல் பசை போட்ட மாதிரி ஒட்டி கொண்டு இருக்க சட்டென்று விலகியவள், பயத்தில் செஞ்சுட்டேன், வேணும்னா நான் செஞ்சேன் என்றபடி பழையபடி படுத்திருந்த இடத்திற்கு சென்றாள். இழுத்து மூச்சு விட்ட ஆலிவன் சற்று டென்ஷனாகித்தான் போனான். அவனுடைய பதினைந்து வயதில் இருந்து அவன் பெண் வாசனை அறியாதவன். ஏன் அவன் அம்மாவின் வாசம் கூட அவன் ஞாபகத்தில் இப்ப இல்லை. ஜோஷிகாவை முத்தமிட்டு இருக்கிறான் தான் சில முறை. அப்போதெல்லாம் பெரிதாக எதையும் உணரலை, பட்டும் படாமல் ஒரு முத்தம். என்னதான் காதலித்தாலும் நண்பர்கள் என்ற எல்லையை தாண்டி இருவரும் போனது இல்லை. அதனால் சற்று இடைவெளி விட்டு சற்று இடைவெளி விட்டு உள்ள பெண்ணிடமிருந்து வரும் சலை சற்று இடைவெளி விட்டு அமரும் பெண்ணிடம் இருந்து வரும் வாசனையை அவன் உணர்ந்ததும் இல்லை. ஆலிவன் பெண்களை அறியாதவன். ஆரோனாவது பெண்களை சைட்டடிப்பான், நட்பாக பேசி பழகுவான். ஆலிவன் அப்படியெல்லாம் இல்லை. ஆண் நண்பர்கள் பலர் இருந்தாலும் பெண் தோழிகள் இல்லை. சற்று நேரம் சுற்றுமுற்றும் பார்த்த ஜோதி ஜோவிதா எப்போது தூங்கினாள் என்று அவளுக்கு தெரியலை. காலையில் எழுந்தபோது அவன் இல்லை. வெளியே வந்து பார்த்தபோது அவன் தோட்டத்தில் உடற்பயிற்சி எளிமையாக செய்தவன் கடலை நோக்கி சென்றான். இவளுக்கும் கடலை நோக்கி போக ஆசை. இவளும் அவன் பின்னே ஓட திரும்பி பார்த்தவன், என்னது ஜாகிங்கா என்று அதிர்ச்சியாக கேட்க, இல்லை சும்மா கடலை வேடிக்கை பார்க்க என்றாள். அதானே பார்த்தேன், ஜாகிங் போயுமா நீ இப்படி இருக்கிறாயின்னு பார்த்தேன் என்றவன், போ போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன், சாப்பாடு ஆர்டர் பண்ணணும், சாப்பிட்டுட்டு நாம கிளம்பணும் என்றவன் சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு வா என்று அவளுடன் நடந்து சென்று ஓரிடத்தில் நின்றான். ஜோவிதா அனைவரும் ஜோவிதா அலை வரும் இடத்தில் நிற்க அலை வந்து அவள் மேல் மோத ஐ என்று கத்தினாள். அந்த அலை அவளை முழுதாக நனைத்தது. சற்று நேரம் நின்றவள் அடுத்த அலை வர ஓடி வந்தாள். திரும்ப போய் அலையில் நின்றாள். இப்படியே கூச்சலிட்டபடி அவள் சந்தோஷமாக ஆர்ப்பரிக்க சட்டென ஞாபகம் வந்த ஆலிவன் அவளை அப்படியே சின்ன வீடியோவாக எடுத்தான். அவள் முகத்தில் அத்தனை சந்தோஷம். வாங்க என்று ஓடி வந்து அவன் கைப்பிடித்து இழுக்க, இல்லை நீ விளையாடு என்றான். அவள் போய் திரும்ப நின்றாள். ஒரு ஒரு அலை பெரிதாக வர ஓடி வந்தாள் அவனிடம். அவள் ஈர உடை தடுக்க தடுமாற அவன் ஒரு கை நீட்டி அவளை தடுத்து தன்மேல் அணைத்து கொண்டு சிரித்தபடி போனை பார்க்க அப்போதுதான் அவன் வீடியோ எடுக்கிறான் என்றே தெரிந்தது அவளுக்கு. கேமராவை பார்த்து கொம்பு தலைக்கு மேல் கொம்பு வைப்பது போல் காட்டியபடி சிரித்தவள் திரும்ப கடலுக்குள் சென்றாள். போனை கட் பண்ணியவன், ஜோவிதா வா நேரமாச்சு என்றபடி சென்றான். கொஞ்ச நேரம் என்றவள் திரும்ப அலையுடன் விளையாட, நீ வரலைனா இங்கேயே இரு, நான் வீட்டை பூட்டிக்கிட்டு போறேன் என்றான். ஆளை பாரு, எருமை எருமை மாதிரி இருக்கிறான், என்ன விட்டுட்டு போறானாம் என்று திட்டியவள் அவனுடன் சேர்ந்து நடக்க விளையாடியது அவளுக்கு மூச்சு வாங்கியது. கழுத்துக்கு கீழே முழுவதும் தொப்பலென நனைந்து உடம்போடு ஒட்டி கொண்டு இருந்தது. அங்கே யாரும் இல்லை. அதனால் அவனும் ஒன்றும் சொல்லலை. அவளை முகத்தை தாண்டி அவன் பார்க்கவும் இல்லை. ஜோவிதா, நான் சொல்றத கேளு, அப்புறம் உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லு என்றவன், நான் ஒரு அனாதை. சொந்த ஊரில் சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அவங்களோட பேசுறது இல்லை. என் அம்மா அப்பா இறப்பிற்கு பிறகு அவங்க வச்சுட்டு போன போனதை எனக்கு சரி பண்ணி கொடுத்தவர் என் அப்பாவுடைய நண்பர் வேலாயுதம்தான். என்னோட சொந்த ஊருக்குத்தான் நாம் இப்போ போக போகிறோம். அங்கே என்னோட வீடு இருக்குது. அங்கே தான் வேலாயுத மாமா குடும்பம் இருக்காங்க. நீ கொஞ்ச நாள் உங்கள் வீட்டு ஆட்கள் யாரையும் பார்க்கக்கூடாது. உன் அக்கா கல்யாணம் முடிந்து அவ சந்தோஷமா இருக்கான்னு தெரிஞ்ச பிறகு நீ அவளை போய் பார்க்கலாம். அதுவரை நீ பாதுகாப்பாக இருக்க ஒரு இடம் வேணும். நீ சின்ன பொண்ணு, அவ்வளவா விவரம் தெரியாது. நான் ஆரோனின் கல்யாண வேலையிலும் கம்பெனி வேலையிலும் ரொம்ப பிஸியாக இருப்பேன். உன்னை கவனித்து என்னால் பார்த்துக்க முடியாது. அதனால தான் மாமா வீட்டில் உன்னை விட்டுட்டு போகிறேன். எளிமையான மக்கள், ஆனால் அன்பானவர்கள். நீ இங்கே இரு, சரியான நேரம் வரும்போது நான் உன்னை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன் என்றான். கொஞ்ச நாள் என்றால் எவ்வளவு நாள் என்று ஜோவிதா கேட்க, எனக்கு சரியா தெரியலை. மூன்று மாதம் ஆகலாம், ஆறு மாதத்துக்கு மேலவும் ஆகலாம், உறுதியாக சொல்ல முடியாது என்ன என்னால் என்றான். ஆறு மாதமா? அப்ப என் படிப்பு என்னாகிறது? முடியாது, நீங்க என்னை நம்ம ஊருக்கே கூட்டி போங்க. உங்க வீட்டில் இருந்தே நான் காலேஜ் போறேன். அது சரியா வராது. ஜோஷிகா உன்னை பார்க்க அடிக்கடி வருவா. அது சரியா வராது. நீ இங்கே தான் இருக்கணும். என் படிப்பு போயிடும், முடியாது என்றாள். சரி வா, இப்ப கொஞ்ச நாள் மட்டும் அங்கே இரு. அப்புறம் உன் படிப்பு கெடாமல் என்ன பண்ணலாம்னு நான் பார்க்கிறேன் என்றான். அதன் பிறகு குளித்து கிளம்பி சாப்பிட்டு வெளியே காரில் ஏறும்போது, இந்த வீடு யாரோடது என்று அவள் கேட்க, என் பிஸ்னஸ் ஃப்ரெண்டு தேவ் தேவனுடைய கெஸ்ட் ஹவுஸ் என்றான். அதன் பிறகு அவன் ஓரளவு வேகத்துடன் தான் கார் ஓட்டினான். ப்ளீஸ், எதுக்கு இவ்வளவு வேகமாக போறீங்க என்று அவள் பயந்து கத்த, பைபாஸில் கட்ட வண்டி மாதிரி ஓட்ட முடியாது, என்னைக்கே என்னோட ஸ்பீடுக்கு நீ பழகிக்க என்றான். பல்லை கடித்து கொண்டு அவனை முறைத்தவள் அமைதியாக இருந்தாள். கொஞ்ச நேரத்தில் இளநீர் குடிக்கணும் என்றாள். அவனும் ரோட்டோரமாக இருந்த இளநீர் கடையில் நிறுத்தி இளநீர் வாங்கி கொடுத்தான். அதை வாங்கி அங்கிருந்த சேரில் அமர்ந்து அமர்ந்தபடி குடித்தாள். சரி கிளம்பு, நேரமாச்சு என்றான். இல்லை, நான் உங்கள் காரில் உங்கள் கூட வர முடியாது. நீங்கள் பயங்கர ஸ்பீடாக போகிறீங்க, எனக்கு தலை சுற்றுது, வாமிட் வர்ற மாதிரி இருக்குது. நான் உங்கள் கூட காரில் வரலை, என்னை பஸ்ஸில் ஏற்றி விடுங்க என்றாள். நீ முன்னாடி எப்போவாவது பஸ்ஸில் போயிருக்கியா என்று கேட்க இல்லை என்றாள். அதுதான் பஸ்ஸில் போகிறேன்னு சொல்கிற. போகலாம் போகலாம், போக வேண்டிய நேரம் வரும்போது போகலாம் என்றான். சற்று நேரம் பேசாமல் இருந்தவன், இதோ பாரு, நான் நாளைக்கு ஊருக்கு திரும்பணும், நிச்சயதார்த்தம் இரு இருக்கு, நேரம் இல்லை, இப்போ வா, அடம் பண்ணாம என் கூட வர்றியா இல்லையா என்று அவன் அதட்ட, நீங்கள் ஸ்பீடாக ஓட்டக்கூடாது என்று அவள் சொல்ல, சரி வந்து தொலை, கட்ட வண்டி மாதிரி ஓட்டுறேன் என்றான். அப்போதும் அவன் மேல் நம்பிக்கை இல்லை. ஆனாலும் பைபாஸ் ரோடில் நின்று கொண்டு வரமாட்டேன் என்று அடம்பிடிக்க முடியாதே, அதனால் காரில் ஏறினாள். வேறு வழியின்றி காரை ஓரளவு வேகம் குறைத்துத்தான் ஓட்டினான். அவள் மீது கோபம் வந்தது. இதுவரை அவன் யாருக்காகவும் இப்படி பணிந்து போனதே இல்லை. முதல் முறையாக இவளுக்காக பணிந்து போனான். அவளுடன் வாதம் புரிந்து சாக்கு சரிக்கு சரி மல்லிக்கட்ட இப்ப அவனுக்கு நேரம் இல்லை. அப்படி செய்வது அவன் இயல்பும் இல்லை. அதன் பிறகு காரில் மௌனம்தான். ஜோவிதாவிற்கு தான் கஷ்டமாக இருந்தது. இப்படியெல்லாம் ஊமைப்படம் பார்க்கிற மாதிரி சத்தமில்லாமல் அவள் இருந்ததே இல்லை. எனவே இருபுறமும் வேடிக்கை பார்த்தபடி வந்தவள் ஆங்காங்கே பார்த்ததை பற்றி சொல்ல அவன் காதில் கூட வாங்கலை. நான் சொல்றது உங்க காதுல விழுங்குதா இல்லையா என்று அவள் கேட்க, ம் ம் விழுகுது என்றான். ம் அதானே, நான் பாட்டுக்கு பைத்தியக்காரி மாதிரி தனியாக பேசிக்கிட்டு இருக்கேனோன்னு பயந்துட்டேன். ம் நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் பைத்தியக்காரி தான், வாய் ஓயாம பேசுறா என்று மெல்ல ஹெட்ஃபோனை எடுத்து மாட்டிக்கொண்டான். ஒரு வழியாக அவர்கள் ஊர் வந்து சேர்ந்தார்கள். ஊர் பெரிய ஊர்தான். இத்தனை வருடங்களில் அவன் இந்த ஊருக்கு வந்தது சில முறைகள்தான். சொந்த ஊர் என்றாலும் அவன் பிறந்து வளர்ந்தது படித்தது எல்லாம் அங்கேதான். இங்கே பெரும்பாலும் ஊர் திருவிழாவிற்குத்தான் வருவார்கள். இந்த ஊர் அவனுக்கு ரொம்ப பழக்கம் இல்லை. ஒன்று இரண்டு இடங்களை தெரியும். மற்றபடி வேற பெரிதாக எங்கேயும் போனதும் இல்லை. கடந்த மூன்று வருடத்திற்கு முன்புதான் இந்த வீட்டை சீரமைப்பு செய்து புது வீடு போல் மாற்றி எல்லா வசதிகளும் இருக்கும்படி வைத்தான். முதலில் வேலாயுதம் ஒரு சின்ன வீட்டில்தான் குடியிருந்தார். இந்த வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தார். அந்த அந்த மாத வாடகை தனியாக ஒரு அந்த மாத வாடகை தனியாக ஒரு பேங்க் அக்கவுண்டில் கிடந்தது. அதை எடுத்துத்தான் இந்த வீட்டை இப்போது சரி செய்தான்.